அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றி. முதல் கேள்வி பாருங்கள். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் எழுதிய மொத்த பாடல்கள் எத்தனை? பட்டுக்கோட்டையார் எழுதிய மொத்த பாடல்கள் எத்தனை? ஆப்ஷனில் பாருங்கள், மொத்த பாடல்கள் ஐம்பத்தி ஆறு என்பது சரியான ஒன்று. பவளவாய் இச்சொல்லில் உவமேயம் உவமை முறையே என்னென்ன? பவளவாய், இதில் உவமை அப்படின்னா என்ன? ஒரு பொருளை இன்னொரு பொருளுடன் ஒப்பிட்டு கூறுவது உவமை. இதில் ஒப்பிடும் பொருள் வந்து பார்த்திங்கன்னா உவமானம். அதே வந்து பார்த்திங்கன்னா ஒப்பிடப்படக்கூடிய பொருள் வந்து உவமேயம். உவமானம் உவமை ரெண்டும் ஒன்று தான். இதில் பவளவாய், இதில் வந்து ஒப்பிடப்படும் பொருள் வாய், ஒப்பிடப்பட்ட பொருள் படக்கூடிய பொருள், அதாவது ஒப்பிட்ட பொருள் வாய், ஒப்பிடப்பட பொருள் பார்த்திங்கன்னா பவளம். இதில் உவமை உவமை வந்து வாய் மற்றும் பவளம். வேலு நாச்சியாரின் பெண்படை பிரிவின் பெயர் என்ன? வேலு நாச்சியார் ஒரு பெண் படைப்பிரிவை வச்சுருந்தாங்க, அதனுடைய பெயர் என்ன? ஆப்ஷனில் உடையாள் என்பது அந்த பெண் பிரிவு படைப்பிரிவின் பெயராகும். முடியரசன் இயற்றாத நூல் எது? இதில் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை அதெல்லாம் அவரால் இயற்றப்பட்டது. நீலமேகம் என்பது அவரால் இயற்றப்படாத நூல்காகும். கீழ்காணும் தொடர்களை கவனித்து சரியான தொடரை தேர்ந்தெழுதுக. உவமை வந்து உவமானம் எனவும் அழைக்கப்படும். உவமை உவமேயம் ஆகிய இரண்டிற்கும் இடையில் வருவது உவம உருபு. இதில் வாய் போன்ற வாய்ப்பவளம் பார்த்தோம். அதே வந்து பவளவாய். அப்போ வாய்ங்கிறது உவமை அல்லது உவமானம், அதாவது உவமிக்கப்படும் பொருள் வந்து வாய், உவமிக்க பயன்படும் பொருள் வந்து பார்த்திங்கன்னா உவமேயம் என அழைக்கப்படுகிறது. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று. உவமை அப்படிங்கிறது உவமானம் எனவும் அழைக்கப்படும் என்பது சரிதான். காளையார் கோவில் மீது படையெடுத்த ஆங்கிலேயர் யார்? காளையார் கோவில் மீது படையெடுத்த ஆங்கிலேயர் யாருன்னு பாருங்க. ஆப்ஷனில் கேம்பல் என்பவர் தான் காளையார் கோவில் மீது படையெடுத்த ஆங்கிலேயர். சின்னையா விசயரங்கம் என்பது பின்வரும் எந்த கவிஞரின் இயற்பெயராகும்? சின்னையா விசயரங்கம்.
ஆப்ஷனில் தமிழ் ஒளியின் அவருடைய இயற்பெயர் தான் சின்னையா விசயரங்கம் என்பதாகும். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடிய பாடல்கள் இடம்பெற்றுள்ள நூலினை தேர்ந்தெடுக்கவும். அவர் வந்து இரண்டு நூல்களை பாடியிருப்பார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை மற்றும் பட்டினப்பாலையை இயற்றியது கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பின் வருவனவற்றுள் எது ஒன்று ராமலிங்கனாரின் நாடகம் அல்ல? நாமக்கல் கவிஞர் அவர் இயற்றிய நாடகம் ஆப்ஷனில் எது கிடையாது? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை என்பது அவர் இயற்றிய நாடகம் கிடையாது. காயிதே மில்லத் என்ற அரபு சொல்லுக்கு பொருள் என்ன? காயிதே மில்லத் என்ற அரபு சொல்லுக்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமுதாய வழிகாட்டி என்பதாகும். எத்தனை வீண் கனவு தினம் இவை இல்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு இவ்வடிகளை பாடியவர் யார்? எத்தனை வீண் கனவு தினம் இவை இல்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு இவ்வடிகளை பாடியவர் ஆப்ஷனில் கண்ணதாசன் என்பது சரியான விடை. நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குவதாக தாராபாரதி குறிப்பிடுவது என்ன? நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குவதாக தாராபாரதி குறிப்பிடுவது திருக்குறள். பின் வருபவர்களுள் யார் ஒருவர் உவே சாமிநாதரின் மாணவராவார்? பின் வருபவர்களுள் யார் ஒருவர் உவே சாமிநாதரின் மாணவராவார்? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கீவா ஜெகநாதர் உவேசாவின் மாணவராவார். பின் வருவனவற்றுள் எது ஒன்று குன்றக்குடி அடிகளாரின் நூல் கிடையாது? நூல் அல்ல. பின் வரும் நூல்களில் எது ஒன்று குன்றக்குடி அடிகளாரின் நூல் கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் கால் மண்டபம் என்பது சரியான விடை. மரப்பாவை நாணால் உயிர் மருட்டல் போல இத்தொடரின் மறைபொருள் என்ன? மரப்பாவை நாணால் உயிர் மருட்டல் போல இத்தொடரின் மறைபொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மயங்குதல் என்பது சரியான விடை. தோல்விகள் ஏதும் உனக்கில்லை இனி தொடுவானம் உன்னில் உன் எல்லை என்று பாடியவர் யார்? தோல்விகள் ஏதும் உனக்கில்லை இனி தொடுவானம் உன் எல்லை என்று பாடியவர் ஆப்ஷனில் தாராபாரதி அவர்கள். பின்வரும் எது ஒன்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் சிறப்பு பெயர் அல்ல? பின்வரும் எது ஒன்று பட்டுக்கோட்டையாரின் சிறப்பு பெயர் கிடையாது? மக்கள் கவிஞர், பொதுவுடைமை கவிஞர், பாமர மக்கள் கவிஞர் இதெல்லாம் அவருடைய சிறப்பு பெயராகும். மேடை கவிஞர் என்பது தவறான பெயராகும். முடியரசனால் இயற்றப்பட்ட ஊன்றுகோல் என்ற நாடகம் யாருடைய வாழ்வியலை பற்றியது? ஊன்றுகோல் இந்த நாடகத்தை இயற்றியவர் முடியரசன். இது யாருடைய வாழ்வியலை பற்றியது?
ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பண்டிதமணி கதிரேச செட்டியார் வாழ்வியலை பற்றியது தான் ஊன்றுகோல் என்ற நாடகம். இது முடியரசனால் இயற்றப்பட்டது. சமுதாய பாட்டு என்று அழைக்கப்படும் இலக்கியம் யாது? சமுதாய பாட்டு ஆப்ஷனில் பாருங்க, பெரும்பாணாற்றுப்படை தான் சமுதாய பாட்டு என்று அழைக்கப்படுகிறது. வாய்ப்பேச்சில் தமிழுண்டா மாண்ட பின்னர் பிணவினையில் தமிழுண்டா என்று பாடியவர் யார்? வாய்ப்பேச்சில் தமிழுண்டா மாண்ட பின்னர் பிண வினையில் தமிழுண்டா என்று பாடியவர் ஆப்ஷனில் முடியரசன் ஆவார். பின்வரும் உவமை தொடர்களில் தவறாக பொருந்தியுள்ள இணையை தேர்ந்தெடுக்கவும். இதில் கம்பி நீட்டல், சொல்லிக்கொள்ளாமல் செல்லுதல், காணல் நீர் இருப்பது போல் தோன்றுமானால் இல்லாதது, கொட்டி அளத்தல், மிகுதியாக பேசுதல், பஞ்சாய் பறத்தல், பயனின்றி இருத்தல் என்பது தவறாக பொருந்தியுள்ள இணை ஆப்ஷன் சி தான். பஞ்சாய் பறத்தல் என்பது பயனின்றி இருத்தல் என்பது தவறான ஒன்றாகும். அடுத்தது நூல், அது இயற்றப்பட்ட நூற்றாண்டு. திருக்குறள் எந்த நூற்றாண்டு? நாலடியார், நான்மணிக்கடிகை, இனியவை நாற்பது. அப்படி ஆப்ஷனில் பாருங்கள், திருக்குறள் இரண்டாம் நூற்றாண்டு, நாலடியார் ஏழாம் நூற்றாண்டு, நான்மணிக்கடிகை நான்காம் நூற்றாண்டு, இனியவை நாற்பது ஐந்தாம் நூற்றாண்டு. ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான ஒன்று. காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கும் துயிலில்லை ஒன் பொருள் மே இந்த மேற்கோள் இடம்பெற்றுள்ள நூல் எது? காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கும் துயிலில்லை ஒன் பொருள், இந்த மேற்கோள் இடம்பெற்றுள்ள நூல் ஆப்ஷனில் நான்மணி கடிகை என்பது சரியான விடை. கபிலன் ஒரு அவசர குடுக்கை, இதில் அவசர குடுக்கை என்ற உவமை தொடரின் பொருள் என்ன? அவசர குடுக்கை இதில் பார்த்தீங்கன்னா எண்ணி துணியாதவன் என்பது தான் சரி. சிந்தனையின்றி செயல்படுவான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதாவது எடுப்பார் கைப்பிள்ளை, யார் என்ன சொன்னாலும் சொல்கிறது தான் உங்களுக்கு சிந்தனையின்றி செயல்படுபவன் வரும். இதற்கு அவசர குடிக்கைனா ஒரு எண்ணி துணியாதவன் என்பது சரியான விடை. எம்மை உலகத்தும் யாம் காணும் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து, இந்த மேற்கோள் இடம்பெற்றுள்ள நூல் எது? எம்மை உலகத்தும் யாம் காணும் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து, இந்த மேற்கோள் இடம்பெற்ற நூல் நாலடியார் என்பது சரியான விடை. வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேயிடில் கேடில்லை, இதுல வைப்புலி என்ற சொல்லின் பொருள் என்ன? வைப்புலி இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி கேள்வி பொருள் சேமித்து வைக்கும் இடம் என்பது சரியான விடை. கள்ளத்தின் ஊச்சும் கரமென்பார் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி, இந்த பாடல் வரி இடம்பெற்றது எந்த நூலில்?
கள்ளத்தின் ஊச்சும் கரமென்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஐந்திணை ஐம்பதிலில் இந்த பாடல் இடம்பெற்றுள்ளது. எத்திசை செலினும் அத்திசை சோரே இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? எத்திசை செலினும் அத்திசை சோரே இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல் ஆப்ஷனில் புற நானூறு என்பது சரியான விடை. முதுமொழி காஞ்சி எந்த பாவகையால் இயற்றப்பட்டது? முதுமொழி காஞ்சி இது இயற்றப்பட்ட பாவகை பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் குறள் வெண் செந்துறை என்ற பாவகையால் இயற்றப்பட்டுள்ளது. கடைசி ஒன்று, துன்பம் மறைதல் என்பதை உணர்த்தும் பின்வரும் உவமை தொடரை தேர்ந்தெடுக்க. துன்பம் மறைதல் எப்ப மறையும்? பகவல பகலவனை கண்ட பனி போல துன்பம் விலகியது என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.